எல்லாருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தின் காலை பொழுத இன்னும் அதி அற்புதமாக அதி ரம்யமாக ஆக்குவதற்கு பல்வேறு செய்திகள் இருந்தாலும் திருப்பாவையும் திருவெம்பாவையும் கோலமும் அந்த அதிகாலை பணியும் தவிர்க்க முடியாத சிறப்பம்சங்கள். அந்த வகையில் இன்றைக்கு ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலிருந்து பதினாறாவது பாசுரத்தை நாம் ரசிக்கப் போகிறோம், சுவைக்கப் போகிறோம். கோயிலுக்கு செல்லும்போது நாம் எவ்வளவு பணிவாக செல்ல வேண்டும், எப்படி அங்கிருப்பவர்களிடம் அனுமதி பெற வேண்டும். பொதுவாகவே கோயில் என்று இல்லாமல் யாராவது ஒருவரை சந்திக்கப் போகும்போது நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த பாடல் ஒரு மிகப்பெரிய கைட்லைன் என்று சொல்லலாம். எவ்வளவு நயம், எப்படி கேட்கிறார்! வாருங்கள், பாடலை ரசிக்கலாம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமியரோ உமக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான், மணிவண்ணன் நின்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோ துயிலெழப் பாடுவான், தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே, வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம் நீ கேளோரெம்பாவாய், நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய்.
நந்தகோபனுடைய கோயிலை காவல் செய்வோனே. எப்படிப்பட்ட நந்தகோபன்? நாயகனாய் நின்றவன். யாருக்கு நாயகன்? நமக்கெல்லாம் நாயகன். ஏன் அவன் நாயகன்? பரந்தாமனை பாதுகாத்த பெருந்தகையாளன், அதனால் அவன் நாயகன். கொடித்தோன்றும் தோரணவாயில் காப்பானே. கொடிகளெல்லாம் அசைந்தாடுகின்ற அழகான அந்த வாயிலை காவல் செய்பவனே. மாவிலை தோரணங்களும் வாழை மரங்களும் கமுகும் பாக்கும் வீற்றிருக்க கண்கவர் தோரணங்கள் அணி செய்ய எப்போதும் விழாக்காணும் இந்த இடத்திலே காவல் பணி செய்ய கொடுத்து வைத்தவரே, நீங்கள் உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய எதனை காவல் செய்கிறீர்களோ அந்த கதவினுடைய தாளை திறவுங்கள். அது எப்பேற்பட்ட கதவு? மணிகளெல்லாம் ஒலிக்கின்ற அழகான கதவு, மாணிக்கங்கள் பதிக்கப் பெற்ற கதவு. நாங்கள் எல்லோருக்கும் நாங்கள் எல்லோரும் இங்கு ஏன் வந்திருக்கிறோம் தெரியுமா? நேற்று எங்கள் கனவிலே உங்கள் தலைவன் நம் எம்பெருமான் கனவிலே வந்து எங்களுக்கெல்லாம் அவனை பாடுவதற்காக, அவனை போற்றுவதற்காக, அவனை துதிப்பதற்காக, அவனை வாழ்த்துவதற்காக, அவனை வணங்குவதற்காக பறை கொண்டு தருகிறான் என்று சொல்லி போந்தார். நாங்கள் பொய்யுரைக்கவில்லை. நேற்று மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான். அதனால் அவனிடமிருந்து அந்த பறையை பரிசாக பெறுவதற்காக நாங்கள் தூயோமாய் வந்தோம். எங்கள் உடலை திருத்தி உள்ளத்தை திருத்தி தூயவர்களாக வந்திருக்கிறோம். துயில் எழ பாடுவான் வீற்றிருக்கின்ற இறைவன், பாம்பனையிலே துயில் கொள்கின்ற அந்த இறைவனை பள்ளி எழுப்புவதற்காக நாங்கள் பாட வந்திருக்கிறோம். அவனிடமிருந்து பரிசை பெற வந்திருக்கிறோம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா. யாரையாவது கெஞ்சி கேட்கணும்னா அது ஆடவராக இருந்தாலும் கூட அம்மா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கெஞ்சல். எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா என்றழைக்க. அப்ப அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஈடே கிடையாது. இங்கே வாயில் காப்போனை அவசர அவசரமாக கூப்பிடுறாங்க. ஏன்னா திறக்க மாட்டோம், அனுமதி இல்லை, பர்மிஷன் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா, லெட்டர் இருக்கா, இப்படி ஆயிரத்தெட்டு கேள்விகள் இருக்கும் இல்லையா? இந்த கேள்விகள் எல்லாம் நீ கேட்கக்கூடாது. எங்களுடைய ரெக்வெஸ்ட்டை கேட்ட உடனே அது என்னன்றதை ஃபுல்ஃபில் பண்ணிடணும் நீ. இதுதான் அவர்களுடைய எண்ணம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவம். எங்கள் மேலே கொஞ்சம் அன்பு வை, அதுதான் நேயம். நிலைக்கதவம் எப்போதும் இங்கே நிலை பெற்றிருக்கக்கூடிய, ஒன்றோடு ஒன்று பொருந்தக்கூடிய, எம்பெருமானை காவல் செய்யக்கூடிய அழகான மணிகள் பதிக்க பெற்ற இந்த கதவினுடைய தாளை நீ கேளோரெம்பாவாய். அந்த கதவுகளை தாழ் திறந்தால் இறைவனை நாங்கள் உள்ளே சென்று தரிசிப்போம். இல்லை என்றாலும் கூட நீ கதவை தாள்களை திறந்து விட்டால் எங்களுடைய குரல் அவனுக்கு கேட்கும். ஒருவேளை நேற்று கனவில் சொன்னது போல அவன் எழுந்து வந்து எங்களுக்கு பறையை பரிசளிக்க வாய்ப்புண்டு. மறுப்பு ஏதும் சொல்லாமல் தாயைப் போல மனமிறங்கி, ஒரு தாய் தன் குழந்தைகளுக்கு உதவுவது போல, வாயில் காப்பான்களே எங்களுக்கு உதவி செய்யுங்கள், மணிக்கதவை திறந்து விடுங்கள் என்று எப்படி பேச வேண்டும்? சொல்லல் வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல் வெல்லல் யார்க்கும் அரிது என்றான் வள்ளுவன். அப்படி சொல்லக்கூடிய சொல்லிலே சுவையை சேர்த்து அன்பை குழைத்து பக்குவமாக பேசினால் அன்பு எப்பேற்பட்ட இரும்பு கதவுகளையும் திறக்க வல்லது என்பார்களே. அப்படி குழைந்து பேசி வாயில் காவலனை வேண்டுகின்ற ஆண்டாளின் நயமிகு நாகரிகத்தை இந்த பாடலில் சுவைப்பதோடு நின்று விடாமல் யாரிடம் பேசினாலும் எப்போது பேசினாலும் அல்லது யாரை சந்திக்க நாம் சென்றாலும் இன்னார் இனியார் என்று பாராமல் அவர்களுடைய செல்வச் செழிப்பை கருதாமல் நாம் நம்முடைய நிலையை தாழ்த்தி அன்பாக பேசினால் எந்த இடத்திலே கடவுள் இருப்பார் என்று தெரியாது. அன்பு நிறைந்த நெஞ்சந்தனிலே அறிவு நிறைந்திருக்கும், அறிவு நிறைந்த நெஞ்சந்தனிலே ஆண்டவன் குடியிருப்பான் என்று ஒரு பாடல். அப்படி நாம் அன்பை குழைத்து பரிவோடு ஒருவரிடம் பேசும்போது நமக்கு அவர் அருள் செய்யவில்லை என்றாலும் கூட நம்முடைய சொற்கள் அவருடைய மனதை மாற்றக்கூடிய ஆற்றல் மிக்கவையாக திகழும் என்ற மிகச்சிறந்த உளவியலை, மிகச்சிறந்த நெறிகாட்டலை ஆண்டாள் இந்த பாடலிலே சொல்லி போந்துள்ளாள். அவளுடைய பாடலின் வழியில் நாம் நயமாக, நைச்சியமாக, பணிவாக, பண்பாக நம்முடைய வாழ்க்கையில் சொற்களை பயன்படுத்தி எல்லோரது இதயங்களையும் வெல்லுவதற்கும் உறவை பலப்படுத்துவதற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை இந்த பாடலிலிருந்து நாம் பெறக்கூடிய பயனாக சொல்லி, நாளை அடுத்த பாசுரத்தில் உங்களை சந்திக்கும் வரை அன்போடு விடைபெறுவது கற்பகம், பொழிச்சலூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.